Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் 927வது நாமம் தொடங்கி 942ஆம் நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் ஸ்தோத்திரப்பிரியாயை நமக என்பதாகும். தோத்திரங்களில் விருப்பம் உள்ளவள், பக்தி பெருக்குடன் பலவகை தோத்திரங்களையும் பாடி வழிபட்டால் அதனால் மகிழ்பவள் அம்பிகை. அவரவர் வசதிக்கேற்ப எந்த மொழியிலும் ஸ்தோத்திரங்களை கூறலாம். ஷட்விதம் ஸ்தோத்திர லட்சணம், அதாவது தோத்திரம் 6 அங்கங்களை கொண்டது. அவையாவன: வணக்கம், வாழ்த்து, தத்துவ விளக்கம், வீர புகழ்ச்சி, திருவிளையாடல்களை உரைத்தல், கோரிக்கை விண்ணப்பித்தல். மக்கள் தன்னை புகழ வேண்டும் என்று தேவி விரும்புவதில்லை. அவள் அடங்கா புகழ் உள்ளவள். எளிய தோத்திரங்களை பாராயணம் செய்வதன் மூலமாகவே அவளது அருளை அடையலாம் என்பது கருத்து. 928ஆம் நாமம் ஓம் ஸ்துதிமத்யை நமக என்பதாகும். தோத்திரங்கள் உடையவள், தோத்திரங்களில் விருப்பமுள்ளவள் என்றால் அவளுக்கு தோத்திரங்கள் உள்ளனவா என்று கேட்கத் தோன்றும். அக்கேள்விக்கு விடையாக இந்த நாமம் அமைந்துள்ளது. அவளுக்கென்றே தனியாக பல தோத்திரங்கள் பல்வேறு மொழிகளிலும் இயற்றப்பட்டுள்ளன. இந்த சகஸ்ரநாமமே தோத்திர வடிவில் அமைந்ததுதான். தேவி சூக்தங்கள் உள்ளன. ஷியாமலா தண்டகம், சௌந்தரிய லகரி, தேவி பஞ்சரத்னம், அபிராமி அந்தாதி, உலகம்மை கலித்துறை அந்தாதி, கோமதி அந்தாதி, மீனாட்சி அம்மை பிள்ளைத்தமிழ் போன்ற எண்ணற்ற தோத்திரங்களை பெற்றவள் அம்பிகை. 929ஆம் நாமம் ஓம் ஸ்ருதி சம்ஸ்துத வைபவாயை நமக என்பதாகும். வேதங்கள் போற்றும் பெரும் புகழ் உடையவள். தோத்திரங்களை எவரும் இயற்றிவிடலாம். அவளை வேதங்கள் போற்றுகின்றனவா என்று சிலர் கேட்பர். அவர்களுக்கும் இந்த நாமமே பதில் கூறுகிறது. தேவி சூக்தங்களும் வேதத்தின் பிற பகுதிகளும் போற்றும் சிறப்புடையவள்தான் தேவி என்று வாக்தேவிகள் உரைக்கின்றனர். 930ஆம் நாமம் ஓம் மனஸ்வின்யை நமக என்பதாகும். தனக்கு கட்டுப்பட்ட மனம் உடையவள். மனம் நமக்கு அடங்காது. பாழான என் மனம் குவிய ஓர் தந்திரம் பண்ணுவது உனக்கு அருமையோ என்பார் தாயுமானவர். மாபெரும் மகான்களும் மனத்தை அடக்க இயலாமல் தேவியின் துணையை நாடுகின்றனர். மனம் தன் வழியில் நம்மை இழுத்துச் செல்கிறது. ஆனால் தனக்கு அடங்கிய மனத்தை உடையவள் தேவி. 931ஆம் நாமம் ஓம் மானவத்யை நமக என்பதாகும். உயர்ந்த மனம் படைத்தவள், பெரிய மனது படைத்தவள். நிறைய கொடுக்க வேண்டுமா? அதற்கு நல்ல மனம் வேண்டும் என்கிறோம். இங்கு மனம் என்பது பெருந்தன்மையை உணர்த்துகிறது. அவ்வாறே தனம் இருக்கிறது மனமில்லை என்று கூறுவார்கள். தேவியின் மனமோ வாரி வாரி வழங்கும் மன்னிக்கும் இயல்புடைய கருணை நிறைந்த மனமாகும். ஆகவே மானவதி என்றனர். 932ஆம் நாமம் ஓம் மகேஷ்யை நமக என்பதாகும். மகேஸ்வரியாக திகழ்பவள். மனம் படைத்தவர்களெல்லாம் நல்ல செல்வச் செழிப்புடன் இருப்பார்கள் என்று எதிர்பார்க்க முடியாது. ஆனால் அம்பிகை உலகங்கள் அனைத்திற்கும் ஒப்பற்ற தலைவியாக திகழ்பவள். மனமும் தலைமை பதவியும் உடையவள். 933ஆம் நாமம் ஓம் மங்களாகிருத்யை நமக என்பதாகும். மங்கள வடிவினல், மங்களங்களை அருளும் தேவி தானே மங்கள வடிவுடன் விளங்குகிறாள். மங்களாம்பிகையாக குடந்தையிலும் சர்வ மங்களா ராஜராஜேஸ்வரியாக சென்னை நங்கநல்லூரிலும் புகழ் பெற்றவள். 934ஆம் நாமம் ஓம் விஸ்வமாதாயை நமக என்பதாகும். உலகை ஈன்ற அன்னை. விஸ்வம் என்பது பெரியதற்கெல்லாம் பெரியது. அதாவது அனைத்து அண்டங்களும் அடங்கியது விஸ்வம். அதனை பெற்றவள். 935ஆம் நாமம் ஓம் ஜெகத்தாத்ரியை நமக என்பதாகும். உலகை தாங்குபவள். தாத்ரி என்றால் தாங்குபவள், வளர்ப்பவள். பூமி போன்ற பல பொருட்கள் உண்டு. உலக அனைத்தையும் பெற்று வளர்த்து தாங்குபவள் அம்பிகை. 936ஆம் நாமம் ஓம் விஷாலாட்சியை நமக என்பதாகும். அகன்ற கண்கள் உடையவள். தடுப்பு உள்ள இடம் ஷாலா எனப்படும். யாகசாலா, பாட்டசாலா போன்ற சொற்கள் தடுப்பு உள்ள இடங்களை குறிக்கும். தடுப்பு அல்லது தடைகள் அற்றது விஷாலமாகும். அதாவது தேவியின் கண்கள் எவ்வித தடையுமின்றி எங்கும் பார்க்கக்கூடியது.
அவள் உலகின் தாய். எனவே அனைத்தையும் தடையின்றி பார்க்க விஷாலமான கண்களை கொண்டிருக்கிறாள். காசியில் விஸ்வநாதரின் சக்தியாக விளங்குபவள் விசாலாட்சி. அதாவது வாரணாசி என்ற சக்தி பீடத்தின் தலைவி. விஷாலாட்சியை தமிழில் கருத்தடங்கண்ணி என்று குறிப்பிடுவர். 937ஆம் நாமம் ஓம் விராகின்யை நமக என்பதாகும். பற்றில்லாதவள். பற்றின்மையே இறை இயல்பு. இறைவனை பற்றற்றான் என்பார் திருவள்ளுவர். விஷாலாட்சியாக விளங்குவது கருணையால் அன்றி பற்றால் அல்ல என்பது போன்ற தேவியை வாக்தேவிகள் விராகினி என்றனர். மிகவும் சிவந்தவள் என்ற பொருளிலும் விராகினி என்பர். சிவப்பு பற்றின்மையை உணர்த்தும் நிறம். எனவே பற்றற்றவர்கள் காவி நிறத்தில் உடையணிகின்றனர். 938ஆம் நாமம் ஓம் பிரகல்பாயை நமக என்பதாகும். துணிச்சல் நிறைந்தவள். பற்றற்றவர்களிடம் இயல்பாகவே துணிச்சல் நிறைந்திருக்கும். துறவிக்கு வேந்தன் துரும்பு என்று கருதும் துணிச்சல் இருக்கும். முத்தொழில்களையும் மிக துணிவுடன் ஏற்று எளிதில் நடத்துபவள். அசுர சக்திகளை ஊதித்தள்ளும் அற்புத துணிச்சல் உடையவள். கிராம தேவதைகளாக இருந்து எவரும் நடமாட அஞ்சும் நள்ளிரவில் துணிச்சலுடன் காவல் புரிபவள் தேவி. பற்றில்லா விராகினிக்கு ஏது அச்சம்? எல்லாமே துச்சம். அவள் துணிவின் உச்சம். 939ஆம் நாமம் ஓம் பரமோதாராயை நமக என்பதாகும். சிறந்த கொடையாளி. தாராளமாக கொடுக்கும் கொடை குணமே உதார குணம் எனப்படும். வாஞ்சைக்கு அதிகமாகவே, அதாவது கேட்டதை விட அதிகமாக கொடுப்பவள் தேவி என்று சௌந்தரிய லகரியும் புகழ்கிறது. 940ஆம் நாமம் ஓம் பர ஆமோதாயை நமக என்பதாகும். மேலான ஆனந்தம் உடையவள். உள்ளக்களிப்பு ஆமோதம் எனப்படும். தேவி பெரும் மனக்களிப்பு உடையவள். ஆகவே அபிராமி பட்டரும் களிக்கும் களியே என்கிறார். 941ஆம் நாமம் ஓம் மனோன்மையை நமக என்பதாகும். மனோமயமானவள். 5 கோஷங்களில் ஒன்றான மனோமய கோஷமாக இருப்பவள். முன்னாமத்தில் சொன்ன களிப்புக்கு மனமே காரணம். களிப்பு மிக்க மனத்தின் வடிவானவள். நிறைவாக வரும் 942ஆம் நாமம் ஓம் வியோமகேஷியை நமக என்பதாகும். ஆகாயத்தையே கேசமாக உடையவள். அவளது விராட் வடிவில் ஆகாயத்தை கேசமாக கொண்டிருக்கிறாள். விரித்த செஞ்சடையோன் ஆன பரமசிவனின் துணைவி தானும் வியோமகேஷியாக விளங்குகிறாள்.
பின்னோர் ராவினிலே கரும் பெண்மை அழகு ஒன்று வந்தது கண்முன்பு. கன்னி வடிவமென்றே களிகண்டு சற்றே அருகில் சென்று பார்க்கையில் அன்னை வடிவமடா, இவள் ஆதி பராசக்தி தேவியடா, இவள் இன்னருள் வேண்டுமடா, பின்னர் யாவும் உலகில் வசப்பட்டு போமடா என்ற மகாகவி பாரதியின் காளியின் பாடலை நினைவு கூர்ந்து இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவு பெறுகிறது. நாளையும் அன்னையின் பெருமைகளை கூறும் நாமங்களையும் அதற்கான பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் 927ஆம் நாமம் தொடங்கி 942ஆம் நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.